வணக்கம். Seventh letter twenty second February ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது. போன லெட்டர் நம்ம ஃபோர்த் பிப்ரவரி பார்த்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளுக்கு அப்புறமா அடுத்த லெட்டர் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இது எங்கே இருந்துன்னா போன வாட்டி எழுதுனா அதே இடத்துல இருந்தால் பராநகர் ஆசிரமத்துலேருந்து எழுதுறாங்க. பிரமததாஸ் மித்ரா அவர்கள் தான் எழுதுறாங்க. இப்போ சொல்கிறாங்க, நான் போன வாட்டி சொல்லியிருந்தேன், ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சொந்த ஊரான கமர்கப்பூர் போயிட்டு நான் அங்கேருந்து காசிக்கு உங்களை பார்க்க வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு என்னமோ தெரில, அங்கே நான் போகிற வழியிலேயே எனக்கு வந்து திரும்ப காய்ச்சல் வந்துருச்சு, வாமிட்டிங், காலரா மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ ரொம்ப உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. என்னால் ரெண்டு அடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் நான் வந்து அந்த பிளானை நான் கேன்சல் பண்ணிட்டேன். நான் இப்போ திரும்ப பராநகர் ஆசிரமத்தில் தான் இருக்கிறேன். ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறம் திரும்பவும் எனக்கு அந்த காய்ச்சல் வந்துருச்சு. அதனால் நான் இப்போதைக்கு காசிக்கு வர்ற பிளானையே நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா என் உடம்பு வந்து அன்ஃபிட்டாக இருக்குது இப்போ அந்த பார்த்து நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் உடம்பு ஒரு மேஜர் ஃபேக்டர் கிடையாது. கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுபடி தான் நம்ம நடக்க முடியும். ஸோ கடவுள் எனக்கு வந்து உங்களை வந்து பார்க்குறதுக்கு, காசியை நான் தரிசனம் பண்ணுறதுக்கு விஸ்வேஸ்வரர் வந்து எனக்கு அருள் புரிவார்னு நான் நம்புகிறேன், நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறார் பிரம்மதாஸ் மித்ரா அவர்கள்ட்ட. You two bless மீனே சொல்கிறார் சுவாமிஜி. ஆனால் அப்போ வந்து அவர் நரேந்திரநாத் அப்படின்னு தான் பேர் இருக்குது, சுவாமி விவேகானந்தர்ன்ற பேர்னு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலை. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், இப்போ நம்ம பார்த்த இது ஏழாவது லெட்டர். இந்த ஏழு லெட்டர்லேயே அஞ்சு லெட்டரில் சுவாமிஜி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நம்ம இந்த லெட்டரை பார்த்துருக்கோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் ஆரம்பித்தோம். இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் வந்துட்டோம். இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒரு ஒரு வருஷத்தில் ஏழு லெட்டர்லேயே அஞ்சு முறை காய்ச்சல். காய்ச்சல் தான் அடிக்கடி காய்ச்சல். அவர் காய்ச்சல்னே சொல்கிறதில்ல, அட்டாக்குன்னு தான் சொல்கிறது. அதாவது ஃபீவர் அட்டாக்குங்கிறாங்க. இல்லை அப்போ உள்ள சொல்லாடலான்னு எனக்கு தெரியல. அப்போது எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் இவ்வளோ ஆழமாக படித்தது கிடையாது. என்னோடய புரிதல் வந்து சுவாமிஜி ஒரு இரும்பு உடம்பு கொண்டவர், இரும்பு மனநிலைன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இரும்பு உடம்பு கொண்டவர்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் இப்போ பார்த்தா இருபத்தஞ்சு வயசு தான். இப்போ வந்து இருபத்தி அஞ்சு வயசு தான் சுவாமிஜிக்கு நடந்துட்டுருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது. அப்போ இருபத்தஞ்சு வயசில் இவ்வளோ உடல் பிரச்சனை அவருக்கு இருந்திருக்குது. அப்போது இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் சுவாமிஜி இவ்வளோ தூரம் வந்து சாதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்போது அவர் சொல்கிறார், எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம் சுவாமிஜியோட வாக்கியம், அதெல்லாம் லெட்டரில் வருமானு நான் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன வாக்கியம் பிடிச்சதுன்னா, you have everything and anything within you, you can do anything and everything அப்படின்னு சொல்லிட்டு the divinity is within you அப்படிங்கிற வாக்கியம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம். நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாதுங்கிறது. அப்போது இந்த கஷ்டங்கள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணும்போது தான் வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு அவர் இவ்வளோ சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த லெட்டரில் உள்ள என்னோடய அப்சர்வேஷன். அதாவது என்ன அப்சர்வேஷன் சொன்னால், சுவாமிஜி உடல் நல்லா அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே அப்படின்னு தெரியுது. அப்போது இது எல்லாம் தாண்டி தான் சுவாமிஜி வந்து முன்னாடி நகர்ந்து போயிருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அப்புறம் போன லெட்டர்லையும் சரி, ஆறாவது லெட்டர்ஸும் ஏழாவது லெட்டர்ஸ் சரி, ஞானானந்தா பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிரதர் ஞானானந்தாக்கு என்னோட நமஸ்காரங்களை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவரை பற்றின எங்கேயும் குறிப்புகள் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானானந்தர்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சரோடைய ஒரு சன்னியாசி, அவர் வந்து பிரம்மதாஸ் மித்ராவோட காசியில் இருக்காங்கங்கிறது தான் வந்து வேகா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற தகவல். இதான் வந்து ஏழாவது லெட்டர். அடுத்த லெட்டரில் என்ன ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். தொடர்ந்து பயணிங்க, உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். ஸோ that சேர்ந்து ட்ராவல் பண்ணுறோங்கிற ஃபீல் கிடைக்குது. இப்போ இன்னும் அவ்வளோதான், இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு லெட்டர் தான் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பத்து லெட்டருக்கு அப்புறமாலாம் என்ன ஆகுதுன்னா நல்ல டிஸ்கஷன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருது. ரொம்ப விஷயங்களை வந்து லெட்டர்லேயே பரிமாறிக்கிறாங்க, அவங்களோட சர்ச்சை பண்ணுறாங்க உள்ளுக்குள்ளேயே, அவங்களோட இன்டர்பிரிட்டேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஆழமான கடிதங்கள் இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ நம்ம வார்ம் அப் ஆகிட்டு இருக்கோம். நான் ரொம்ப ஆவலை எதிர்பார்த்துட்ருக்கேன். உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு positive books எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.